மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் சான்றோர்களே, எப்பொழுதும் என் நெஞ்சில் நேசத்தொட்டில் கட்டி பாசமாய் விட்டிருக்கும் எனதருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். மகிழ்முற்றம் நம்முடைய பள்ளி கல்வித்துறையில மிகப்பெரிய ஒரு முத்திரையை பதித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளிகள் தோறும் மகிழ் முற்றத்தை இன்னும் விசாலப்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டேதான் தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மகிழ் முற்றம் அப்படின்னு சொன்ன உடனே இதோடைய மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாற்றத்தை நோக்கிய பயணம். குழந்தைகளிடையே ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணமாக தான் இந்த மகிழ் முற்றத்தை துவங்கி இருக்கிறாங்க. எல்லா குழந்தைகளையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி பாதையில் மாணவர்களை அழைத்து செல்ல திட்டமிடப்பட்ட குழுதான் இந்த மகிழ் முற்றம். இதுல 2024-25 கல்வியாண்டுல போன கல்வியாண்டுல ஒவ்வொரு பள்ளிகளுடைய செயல்பாடுகளை வச்சு நம்முடைய பள்ளி கல்வித்துறை உயர்நிலை பள்ளிகளுக்கெல்லாம் குறிஞ்சி மாணவர் வெற்றி குழு, அதாவது வெற்றி குழுவாக சென்ற ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது யாருன்னு சொன்னா குறிஞ்சி அணியினரை வெற்றி குழுவாக தேர்வு செய்திருக்கிறாங்க மாநில அளவில். சரி, இந்த மகிழ் முற்றத்தினுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னா 5 வகையான நோக்கங்கள் இருக்கு. ஒண்ணு, தலைமை பண்பு. மாணவர்களிடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட HM sir நமக்கு சொன்னாரு, ஒவ்வொரு மாணவர் குழுவுக்கும் தலைவர் இருக்கிறாங்க, அடுத்து வகுப்பு தலைவர் இருக்கிறாங்க. இப்படி மாணவருடைய தலைமை பண்பை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கம்தான் முதல் நோக்கமாக மகிழ் முற்றத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. ரெண்டாவது, குழுவாக இணைந்து செயல்படுதல். குழுவோடு நம்ம எல்லாரும் இணைஞ்சு நாம் மட்டும்தான் அப்படின்னு இல்லாம நாம் இந்த குழுவோட வெற்றிக்கு காரணம் நாம் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர்களாக ஒவ்வொருவரும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் குழுவாக இணைந்து செயல்படும் பண்பை உருவாக்கிட வேண்டும் என்ற நோக்கத்தில் மகிழ் முற்றம் துவங்கப்பட்ட உள்ளது. மூன்றாவது, சமூக மனப்பான்மை. சமூக மனப்பான்மைனா என்ன அப்படின்னா, இந்த சமூகத்துல எல்லாரும் நிறைந்தவர்கள் தான். இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம போய் பேசுறோம் அப்படின்னு சொன்னா பேசக்கூடிய திறன், அன்பா பேசுறது, பரிவா கேட்கறது, அக்கறையோடு உற்று நோக்கிறது, இப்படி சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரோடும் இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கிட நம்முடைய உறவு முறைகளை மேம்படுத்திக் கொள்ள மூன்றாவது நோக்கமாக மகிழ் முற்றம் இருக்கிறது. நான்காவது, வேற்றுமை இல்லாத ஒற்றுமை. ஆண், பெண், இனம், மொழி எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் ஒரு கொடையின் கீழ் பயணிக்கிற ஒரு குழுவாக இருந்திட வேண்டும் என்ற எண்ணம் தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நோக்கத்தோடு இந்த மகிழ்முற்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஐந்தாவதாக முழுமை வாய்ந்த வளர்ச்சியை ஆதரித்தல். நம்முடைய அந்த குழு ஒரு அடி முன்னாடி போகுதுன்னு சொன்னா ஒட்டுமொத்த குழுவில் இருப்பவர்களும் அதை ஆதரித்து, அதை உற்சாகப்படுத்தி, அதை பாராட்டி அடுத்த நிலைக்கு, அடுத்த நகர்விற்கு அந்த குழுவை அழைத்து செல்ல ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை அளித்திட வேண்டும் என்ற இந்த ஐந்து குறிக்கோளோடு இந்த மகிழ்முற்றம் துவங்கி இருக்கிறது. சரி, நோக்கங்கள் நம்ம ஐந்து நோக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது.